இன்று மங்காத செல்வம் வழங்கக்கூடிய மாசி மாத வெள்ளிக்கிழமை நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் மகாலட்சுமியை குறித்து இயற்றப்பட்ட லக்ஷ்மி தேவியினுடைய காயத்ரி மந்திரத்தில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களில் ஆரம்பிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்துதியை தான் இந்த பதிவுல இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். இந்த ஸ்துதி ஒலிக்கும் இடத்தில் கேட்பவரது இல்லத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள் என்பதாக பலஸ்ருதி. மகாலட்சுமியினுடைய முழு முழு அனுகிரகத்தை பெற ஒரு முறையாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை இருந்தால் பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் மனமுருகி ஒரு முறை கேளுங்கள். கட்டாயம் மகாலட்சுமி மனமிறங்கி நம்முடைய இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்வார். ஸ்ரீ லக்ஷ்மி காயத்ரி மந்திரஸ்துதி. ஸ்ரீர்லக்ஷ்மி கல்யாணி கமலா கமலாலயா பத்மா மாமகச்சேத சத்மணி ஹிருத்பத்மே வசது விஷ்ணுனா சாகம். தத்சதோ ஸ்ரீமிதி பதைश्चतुर्भिर्चतुरागमैः சதுர்முகஸ்துதா மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. சச்சித் சுகத்ரயீ மூர்த்தி சர்வபுண்ணியபலாத்மிகா சர்வேஷமகிஷி மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. வித்யா வேதாந்த சித்தாந்த விவேச்சன விசாரஜா விஷ்ணுஸ்வரூபிணி மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. துரியாத்வைத விஞ்ஞான சித்திசத்வாஸ்வரூபிணி சர்வதத்வமயி மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. வரதா பயதாம்போஜ தரபாணி சதுஷ்டயா வாகீசஜனனி மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. ரேச்சகைः பூரகைः பூர்ண கும்பகைः பூததேகிபிः முனிபிர்பாவிதா மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. நீத்யக்ஷரமுபாசந்தோ யத்பிரசாதேன சந்ததிம் குலஸ்ய பிராப்னுயுர்மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. யந்திரமந்திரக்ரியா சித்தி ரூபா சர்வசுகாத்மிகா யஜனாதீமயி மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. பகவத்யச்சுதே விஷ்ணௌ அனந்தே நித்யவாசினி பகவத்யமலா மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. கோவிப்ரதேச சூர்யாக்னி கங்கா பில்வசுவர்ணகா சாளக்ராமமயி மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது. தேவதா தேவதானாம் ச க்ஷீரசாகர சம்பவா கல்யாணி பார்கவி மஹ்யம் இந்திரேஷ்டம் பிரயச்சது.
वक्ति यो वचसा नित्यं सत्यमेव न चानृतौ तस्मिन् या रमते मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। स्यमन्दकादिमणयो यत् यत्प्रसादांशकांसकाग अनन्तविभवा मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। धीराणां व्यासवाल्मीकि पूर्वाणां वाचकं तपः यत्प्राप्तिफलकं मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। मगानुभावैर्मुनिभिः महाभागैस्तपस्विभिः आराध्य प्रार्थिता मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। हिमाचलसुता वाणी सख्यसौभाग्यलक्षणा या मूलप्रकृतिर्मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। धिया भक्त्या भिया वाचा तपःशौचक्रियार्जवैः सद्भिः समर्चिता मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। योगेन कर्मणा भक्त्या श्रद्धया श्रीसमाप्तये सत्यशौचपरैर्मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। योगक्षेमो सुखादीनां पुण्यजानां निजार्थिने ददाति दयया मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। न शरीराणि चेतांसि करणानि सुखानि च यदधीनानि सा मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। प्रज्ञामायुर्बलं वित्तं प्रजामारोग्यमीशतां यशः पुण्यं सुखं मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। ओरारिव्याळरोट् गार्ण ग्रहपीडानि वारिणी अनीतिरभयं मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। दयामाश्रितवात्सल्यं दाक्षिण्यं सत्यशीलतां नित्यं यावगते मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। या देव्यव्याजकरुणा या जगज्जननी रमा स्वतन्त्रशक्तिर्या मह्यम् इन्दिरेष्टं प्रयच्छतु। ब्रह्मण्यः सुब्रह्मण्योक्तां गायत्र्यक्षरसंहिताम् इष्टसिद्धिर्भवेन्नित्यं पठताम् इन्दिरास्तुतिम्। इति श्रीलक्ष्मी गायत्री मन्त्रस्तुतिः नाम स्तोत्रं சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம் இது, ரொம்ப எளிய ஸ்தோத்திரம் இது. கட்டாயம் அனைவராலும் பாராயணம் செய்யப்பட வேண்டிய, செய்ய முடிந்த ஒரு ஸ்தோத்திரம் இது. முடியாதவர்கள் ஒரு முறையாவது கேளுங்கள். மகாலட்சுமி மனமிறங்கி நம்மளுடைய வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கி நம்மளுடைய பொருளாதார நிலையை உயர்த்துவாள் என்ற கருத்தை முன்வைத்துக் கொண்டு தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தி சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.